தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் Athigaram ஐம்பது, இடன் அறிதல். குறள் எண் நானூற்றி தொன்னூற்றி ஐந்து. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடுபுனலின் நீங்கின் அதனைப் பிற.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஆழமுள்ள நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டால் பிற உயிர்களை கொல்லக்கூடியது முதலை. அதே முதலை நீரை விட்டு நிலத்திற்கு வந்தாலோ அதை பிற உயிர்கள் கொன்றுவிடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நீர்நிலைகளில் மாட்டிக்கொள்ளும் பல உயிர்களாக கொல்லக்கூடியது முதலை. அதே முதலை நீரை விட்டு வெளியே வரும்பொழுது மற்ற உயிர்களால் கொல்லப்படும். எனவே இடமறிந்து செயல்படுவதே சிறப்பு. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.